இந்தியா வர்சஸ் இங்கிலாந்துக்கு இடையே அஞ்சு டி டுவெண்ட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்ச போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார் ஒன் அப்படின்ற கணக்கில் இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓகே ஃபைன், ஒரு விதத்தில் ஹாப்பி. பட் ஆனால் இருந்தாலும் இந்த ஃபிஃப்த் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்குமே வந்து யாரோட சம்பவம் சிறப்பாக நின்று பேசுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா Abhishek Sharma தான். ஒட்டுமொத்த வான்கடேவையும் சுற்றி காமிச்சாருன்னு சொல்லலாமா, இல்லை ஒரு Punjab guy against England is equal to carnage அப்படின்னு அந்த ஒரு கேப்ஷனை பிளேஸ் பண்ணலாமா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாரு. சரி, இது போக இன்னொரு சைடு பார்த்தாலும் ஒருத்தரை மட்டுமே டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்களே, அது வந்து நல்லா இருக்குதா அப்படின்ற மாதிரி இருக்குது தெரியுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா Sanju Samson தான். அது என்னப்பா Sanju Samson அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எஸ், ஒட்டுமொத்தமாக அஞ்சு டி டுவெண்ட்டிலையும் சேர்த்து ஐம்பது ரன்களுக்கு மேற் மட்டுமே குவிச்சிருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினாலே வந்து எல்லாருமே போட்டு அவரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, ஐம்பது ரன் தான் அடிச்சாரு, சரியா அடிக்கல, டீம் விட்டு விளக்கிடலாம் விளக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க. பட் அதே மாதிரி நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன அப்படின்னா, ஆமா சரியா அடிக்கல, அப்ப டீமை தூக்கிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. யாரு அப்படின்னா ஒன்றும் இல்லை, கேப்டன்ஸ் கையை தான். ஏப்பா கேப்டன் தூக்குவா அப்படின்னா, ஏன் சார் பிளேயருக்கு ஒரு நியாயம் கேப்டனுக்கு ஒரு நியாயமா? ஏன் ஹிட்மேன் கூட தான் கேப்டன்சி சரியா பண்ணலாம், ரன்னை ஒழுங்கா அடிக்கல, அவரை தூக்கிடுங்க தூக்கிடுங்கன்னு தானே எல்லாரும் சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி ஏன் வந்து யாரையுமே கை சொல்ல மாட்டாங்க? இந்த அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சை விடுங்க, இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்லேருந்தே மனுஷன் வந்து பெருசாக அடிக்கல, அது வந்து பெருசாக யாருக்குமே தெரியல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது SKY கடந்த ஏழு டி டுவெண்ட்டி மேட்சஸாவுமே வந்து பெருசாக ரன் ஸ்கோர் பண்ணல. இந்த அஞ்சு டி டுவெண்ட்டியுமே சேர்த்து இந்த இந்த சீரீஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ரன்னுக்குள்ள தான் அடிச்சிருப்பாரு. ஆனால் அது யாரு கண்ணுக்குமே தெரியல அப்படின்றது வந்து கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Sanju Samson ஓகே அகேன்ஸ்ட் ஒரு short ball inside the body, ரிஸ்ட்டை சுத்தம் முடியல, கரெக்டாக ஆர்ச்சர் மாதிரி இது பண்ற அவுட் ஆயிடுறாரு, அவர்கிட்டே தான் அவுட் ஆகுறன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் எல்லா நேரம் அவரே வரமாட்டார்ல, இதை வந்து முடிஞ்ச அளவு அவர் கரெக்ட் பண்ணிடுவாரு அப்படின்றதான் வந்து நான் சொல்லுவேன். அவரும் தப்பு பண்ணியிருக்காரு தான், இல்லைன்னு நான் சொல்லுவேன். பட் ஆனால் ஒரு சீரீஸை வச்சு அடிக்கல அடிக்கலாம், நான் எப்பா சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்ல பொழந்து கட்டினாரேப்பா, அப்பா கண்ணுக்கு தெரியல யாருக்குன்ற மாதிரி இருக்குது. சரி ஓகே மக்களே, இதான் என்னோட கருத்து. ஸ்கையுமே தான் அடிக்கல, அப்ப தூக்குறதா அவரே சேர்த்து தூக்குங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். உங்களோட கமெண்ட் என்னன்னு தரமா கீழே கமெண்ட் பண்ணுங்க.